அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நல்லபடியாக அமைய வேண்டும் என்பது நம்மளும் ஆண்டவன்ட்ட பிரார்த்திக்கிறோம். இன்னைக்கு கார்த்திகை மாத சோமவார விரதம் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் ஃபுல்லாக உபவாசமாக இருந்து விரதம் இருப்பீங்க. சில பேர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பீங்க. அந்த விரதம் நம்ம எதற்காக இருக்கிறோம்? இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்துல எதுக்கு சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது, அதனுடைய விசேஷம் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். சிவபெருமான் அருளும் சிவத்தலங்களை தரிசிப்பதும் சந்திரனின் பெயரோடு விளங்கும் சிவாலயங்களுக்கு செல்வதும் இந்த கார்த்திகை மாதம்தான். அதனால்தான் இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பான மாதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் எனப்படும், அதாவது திங்கட்கிழமை விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என சொல்றாங்க. சோமவாரம் என்பது சிவனுக்கு உகந்த நாள் என்பதாலும் அதிலும் கார்த்திகை சோமவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் சிவாலயங்கள்ல சிவனுக்கு மிக சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சிவாலயங்கள்ல கார்த்திகை மாத சோமவாரங்கள்ல சங்காபிஷேகம் நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் இறைவன் அக்னி பிளம்பாக இருப்பதாகவும் அவரை குளிர்விக்கும் பொருட்டு நம் சங்காபிஷேகம் செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதம் சூரியன் பகை வீடான விருச்சிகத்தில் சஞ்சரிப்பார். அப்போது சந்திரன் நீச்சத்தில் இருப்பதால் தோஷம் என்பார்கள். இந்த தோஷத்தை நீக்குவதற்காகவே சங்காபிஷேகம் சிவாலயங்களில் நடைபெறும். 108 அல்லது 1008 சங்குகளில் நீரை நிரப்பி யாக சாலைகளில் வைத்து வேள்வி செய்து அந்த நீரால் சிவபெருமானை அபிஷேகிப்பது வழக்கம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதுவும் சங்கால் செய்யப்படும் அபிஷேகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த சங்காபிஷேகத்தை நாம் போய் நேரில் தரிசித்தால் சகல செல்வங்களும் சந்தோஷங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கார்த்திகை மாசத்துல வரும் திங்கட்கிழமையில சிவனை வில்வ இலைகளாய் அர்ச்சித்து வழிபட வேண்டும். வறுமை நீங்கி லட்சுமி கடாட்சம் பெருகும். அவனின் அருளால், அதாவது சிவபெருமானின் அருளால் செழிப்பான வாழ்வை பெறலாம். கார்த்திகை சோமவாரங்கள்ல விரதம் இருந்து ஒரு பொழுது மட்டும் உண்டு விரதத்தை கடைபிடிக்க நோய்கள் நீங்குவதுடன் வாழ்க்கை துணை சிறப்பான முறையில் அமையும். அதோடு மட்டும் இல்ல, தம்பதியரின் ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆயுள் விருத்தி அடையும். உங்களுக்கு ஏதாவது நோய், தீராத நோய் இருந்துச்சுன்னா அந்த நோய்கள் குணமாகும். இந்த கார்த்திகை மாதம் ஈசன் வழிபாட்டை சிறப்பித்து கூறப்படுகிறது. இந்த சோமவார விரதத்தை வாழ்நாள் முழுவதும் அல்லது 12 ஆண்டுகள் தொடர்ந்து கடைபிடித்தாலே அனைத்து வளங்களையும் பெற்று நம் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம். இயலாதவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையாவது இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
சோமவார விரதம் இருப்பவர்கள் மாலை வேளையில் சிவாலயத்திற்கு சென்று சிவனை வழிபடுவதும் முழு நெல்லிக்கனியில் சிறிய துளையிட்டு அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் மிகவும் நல்லது. இந்த சோமவார விரதத்தை கடைபிடித்துதான் சந்திரன் சிவபெருமானின் தலையில் விளங்கும் பேறு பெற்றார். அந்த அளவிற்கு இந்த கார்த்திகை சோமவார விரதம் மிகவும் புகழ் பெற்றது, சக்தி இருந்தது. இந்த கார்த்திகை சோமவார பிரதோஷத்தன்று ஈசனை தரிசிப்பவர்கள் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறுவார்கள். சோமவார பிரதோஷத்தன்று நந்திக்கு அருகம்புல் மாலை சாத்தி ஈசனுக்கு வில்வம், மறிக்கொழுந்து போன்ற மலர்களை அர்ச்சனைக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். முக்கியமாக நந்தி தேவருக்கு பச்சரிசியும் பயத்தம் பருப்பும் ஊற வைத்து அத்துடன் வெல்லம் சேர்த்து காப்பரிசியாக்கி நிவேதனம் செய்ய வாழ்வில் சிறப்பான நிலையை பெற முடியும். சந்திரனை தலையில் சூடி சோமசுந்தரராக காட்சி தரும் என் ஈசனை இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருந்து சங்காபிஷேகம் தரிசனம் செய்து உடலும் மனமும் ஆரோக்கியமும் அடையும். அதேபோல் தேய்பிறை பிரதோஷம் மனிதர்களுக்கு தோஷம் போக்கவும், வளர்பிறை பிரதோஷம் வாழ்வில் வளர் சேர்க்கவும் ஏற்றது. சிவ ஆலயம் சென்று நந்தி கொம்புகளுக்கு இடையே நடனமாடும் சிவ தரிசனம் காண வாழ்வில் வளங்கள் பல பெறலாம். அவ்வளவுதான் மக்களே. இன்னைக்கு நம்ம கார்த்திகை சோமவார விரதம், அதாவது சிவபெருமானுக்கு எதனால் சங்காபிஷேகம் செய்கிறோம் அப்படின்றது நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருந்தால் நமக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக சிவபெருமான் நடத்தி வைப்பார். முழு நம்பிக்கையுடன் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த வீடியோ என் சேனலை பார்க்கும் உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.